சாவி நம்பிக்கை தானே எங்க கிளம்பிட்டியா?
ஏய், இல்லை, என்கிட்ட இல்லை. ஆ, பூட்டிட்டு நீ தானே வாங்கின, பாரு. ஹாய், நைட் ஒர்க்கா மேடம்? ஆமாங்க. ஃபஸ்ட் டைம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டு வாங்க. இருடி. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டு வாங்க. லைக் போட்டுட்டு வாங்க. நைட் ஒர்க்கே தான். நைட் ஒர்க்கு. வாயாடி கூட இருக்கீங்களா? ஆமாங்க. ஹாய் சென்னை சிங்கமே, நள்ளிரவு வணக்கம். நள்ளிரவு வணக்கம் கைஸ். லைக் போடுங்க கைஸ்.
ஓ, இவங்க தூங்க மாட்டாங்க போல இருக்கு. நீ எப்போ வருவ வருவன்னு காத்துட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. எல்லாம் இந்த டைம் வருவாங்க. 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறல, அடுத்து வரவங்க என்ன போடுவாங்க? அது 1 மணிக்கு போடுவியா?
ஆ, அந்த டைம் போட மாட்டேன்.
ம். இங்கே பரவாயில்ல, இங்கே இருங்க.
10:30 மணிக்கு நைட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் போடுவேன்.
அப்படியே எவ்வளோ நேரம்
ஒரு 1 ஹவர் போட்டு இங்கே எடுத்துட்டு தானடி.
இல்லை, வா வச்சுட்டு அவங்க ஊஞ்சில் காட்டு போயிருந்தேன்.
ஆ, ஆமாடி.
என்ன மேடம்? ஒன்று அங்கே வாங்க. ஏன் அங்கே போன?
வாரியில் தூங்குவோம்.
ஐயா, உனக்கு தெரியுதானே இங்க?
அடுத்த வாரம் வரலாம். ஒரு வாரம் பகலில், ஒரு வருஷம்.
அது லாஸ்ட் வந்து
மேடம்? ஆமாங்க.
9 வேலை லாஸ்ட்.
ஒரு வாரம் நைட்டு, ஒரு வாரம் ஃபஸ்ட்டு, செகண்டு, இப்படி தேர்டுன்னு
லாஸ்ட்னா லாஸ்ட்னா நூற்றி என்னது, 1050.
மூணு ஃப்ளோர் வரும்.
இதான் ஃபர்ஸ்ட்.
மூணு ஷிஃப்ட்டு வரும்.
ஆ, இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் வருவா.
ஆ, இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட். இதுல இருந்தா ஒண்ணு காசுமே தேனாச்சும். இது என்னது?
சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க சிங்கமே.
சென்னை.
சாப்பிட்டாச்சுங்க. இட்லி சாம்பார் அதான் ஸ்பெஷலு. போதும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Hi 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 hi. வாங்க வாங்க. இரவு வணக்கம். ஃபஸ்ட் டைம் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுவிடுங்க. தயவு செய்து ஃபேஸ் காட்ட முடியாது, ஃபேஸ் காட்டலன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. முடியாதா? முடியாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க. டாட்டா பாய் பாய். என்ன முன் சுற்றுனா எப்படி கமெண்ட்டு? என்னது என்ன முன் சுற்றுனா எப்படி கமெண்ட்டு? முடியாது, பரவாயில்ல, it's okay. நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல, கட்டாயப்படுத்தவும் விரும்ப மாட்டேன். கஷ்டம்னா போங்க, கஷ்டம்னா போயிட்டே இருங்க. I don't care. Good, நன்றிங்க.
நடந்து வந்துட்டே இரு.
செம்ம காம்பினேஷன், செம்ம செம்ம காம்பினேஷன், சூப்பர்.
அதனால அங்கேயே நிக்க கூடாது.
சாப்பிட்டீங்களா? சாதம், பருப்பு, பீன்ஸ் சாம்பார்.
இங்கே வச்சுட்டு வர நீ
ஓகேங்க.
வா.
பயம், சரியான பயந்தாங்குழிடி நீ.
இங்கே இதை எங்க போய் இங்கே வந்து வர்றாங்க வர சொல்ற.
அடி.
அனுபவம் வந்து சாஸ்திர அனுபவம் மாட்டாச்சு.
ஐயோ, அனுபவப்பட்டியா? பரவாயில்லையே. ஐயோ, தமிழ்ல பண்ணுங்க. நானே ஒரு தற்குறி, எவ்வளோ பகிரங்கமாக ஒத்துக்கிறேன் பாருங்க.
ஊரு தூங்குது, ஊரா தூங்கும், நானும் தூங்கலையே. ஃபர்ஸ்ட் டைம் வருவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுடுங்க காய்ஸ் டலிங்ஸ். நீங்கள் 10 வாட்டி அனுப்பிச்சா கூட இதுக்கு எனக்கு என்கிட்ட இருந்து ரிப்ளை வராது. நீங்கள் தமிழ் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு வரும். ஓகேவா? தட்டுங்க நிறைய. ஹாய், வாங்க, லைக் போட்டு வாங்க. லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. தமிழ் வராதா உங்களுக்கு கீபோர்டில்? ஏன் வருமே, எல்லாருக்குமே அந்த ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு மட்டும் எப்படி வராது? நீங்கள் செட்டிங்ஸ் மாற்றணும். ஐயோ மேடம், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் ஒர்க்கில் இருக்கேன். எதில் போலாமா?
ஆமா, போய் தான் ஆகணும்.
ஒர்க் மேடம். ஆமாங்க. இங்கே எங்கே போகிற?
வர அங்க எடுத்துன்னு வரேன். இங்கே இரு, அப்படியே நிற்கிறேன்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க மேடம்? ஐடி கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் வேலைங்க. நான் பெருசாக பண்ணிட்டு போகிறேன். ம். ஹாய், சூப்பர், நன்றி ப்ரோ.
நான் திருப்பூர் பிரியாணி மாஸ்டர். திருப்பூர் பிரியாணி மாஸ்டர் வேலை பார்க்குறீங்களா? ஓகேங்க. ஹாய் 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 கோமதி. சொல்லுங்கள் ப்ரோ. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் போட்டுடுங்க. ஹாய். தயவுசெய்து தமிழில் பண்ணுங்கள். நீங்கள் இங்கிலீஷில் பண்ணுறது எனக்கு சுத்தமாக ஒன்றுமே புரியாது. எனக்கு தெரியாத மொழியில் பண்ணிட்டா நான் எங்கேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை கொடுக்குறது சொல்லுங்கள். லைக் போட்டு வாங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக்கை போட்டு வாங்க. ஹாய் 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 ஹாய். எத்தனை ஹாய், இத்தனை ஹாய்க்கும் லைக்கு போட்டுட்டு வரலாம்ல. ம். லைக் போட்டிங்களா? ஓகேங்க ஓகேங்க. ஆ இல்லையா? என்னத்தா? யாரு? ஆமாண்டி, மறந்துட்டேன்டி நான்.
மறக்கும் மறக்க.
பேர் சொல்லக்கூடாது.
சொன்னா கேட்கணும்.
பெரியவங்க சொன்னால் கேட்கணும். இருடி பாவம் நம்ம ஆளுங்க. ஹாய். ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி.
அதுக்குன்னு தான் இந்த பக்கம் வரோம். சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இதுனா ஏன் மூஞ்சையெல்லாம் காமிக்க மாட்டீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. காமிக்க கூடாதுன்ற அளவுக்கு நான் ஒன்றையும் ஐஸ்வர்யா ராயும் இல்லை, ஷில்பா ஷெட்டியும் இல்லை. நான் நைட் ஷிஃப்ட் ஒர்க்கில் இருக்கிறேன். நான் ஃபேஸ் கட்லாம் live போட்டேன்னா என் வேலைக்கு ஆப்பு வச்சுடுவாங்க. எனக்கு வேலை ரொம்ப முக்கியம். அதனால் இதுவும் முக்கியம்தான். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்த வாரம் நைட்டில் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக ஃபேஸ் காட்டி போடுவேன். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே. ஐயோ, தொட நடிங்க இருக்கிறாளே. ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செருப்பு போட்டா வேலை பண்ணலாம்.
ஹாய்.
அதை இங்கே வை, அங்கே வைக்காத.
எங்க வைக்க?
இப்படியே இதில் வைய. அது ரெண்டு எடுத்துன்னு வந்து அங்கே ஸ்டோர் ரூமில் வச்சுக்கணும். புரியுதா?
மொத்தத்தையும் இதுவும் தானே சேர்த்து வைக்கணும்.
என்னது?
இதையும் தானே எடுத்து போய் வச்சிடணும்.
அதான் அந்த வாஷிங் மிஷின் இருக்குதுல்ல, அதையும் சேர்த்து எடுத்து வந்து வச்சுக்கலாம்.
ஆமாம், மொத்தமாக திறந்து வச்சு ஒரே வச்சுக்கலான்றியா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஐடி கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் வேலைங்க. நீங்கங்க? Hi hi. தலைவலியாக இருக்குது. தமிழில் பண்ணுங்கப்பா. தமிழில் பண்ணிங்கன்னா தான் நான் என்ன மெசேஜ்னு உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். இங்கிலீஷ் வராது.
கவர் மட்டும்
ரெண்டு வேணா.
நான்
இல்லை. என்ன ஷாப் பண்ணுறீங்க?
நாளைக்கு வந்துக்கணுங்க.
என்ன சாப்பிட்றீங்களா? என்ன ஷாப் பண்ணுறீங்களா? நான் எந்த ஷாப்பும் என்கிட்ட இல்லைங்க. நான் எந்த ஷாப்பும் பண்ணல. புரியல, என்னடி சொன்ன? ஆமாம், ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 66 பேர் இருக்கிறீங்க. ம், எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களா? ஐடி கம்பெனியில். ஆனால் கம்பெனி நேம்லாம் சொல்லக்கூடாது. நான் சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க.
சிங்கப்பூர்.
ம்.
சிங்கப்பூரில் வேலை பார்க்குறேன். சிங்கப்பூர்.
என்னன்னு கேள்வி, என்னன்னு கேள்வி உன் ஃபோனில் மேடம் அவங்க சார்ஜர் அங்கே போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லு. கட் பண்ணி சரி. சொல்கிறதும் சொல்லாததும் உங்கள் விருப்பம். இப்படிலாம் எதுவும் இல்லை ப்ரோ. நாங்கள் கம்பெனி பேர்லாம் இதெல்லாம் சொன்னோம்னா அப்புறம் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் நிறைய ஆஃபீஸில் இருக்காங்க. அவங்க கேட்பாங்க, எதுக்கு இதெல்லாம்? மேனேஜ்மெண்ட்டுக்கெலாம் தெரிஞ்சால் பிரச்சனையாகும். ம், டவர் கிடையாது.
சொல்லுங்க மேடம். அங்கே தான் நீங்கள் இருக்கிறீங்களா? ஆமாம், இப்போ ஒன்றும் இருக்கிறீங்களா? அங்கே ரெஸ்ட் ரூம் இருக்குது பாரு, மிஷின். ஆ, ஆப்போசிட்லேயே வச்சுக்குது. ஆ.
எடுத்துட்டியா?
இல்லை, அந்த நோட்டு எங்கே வச்சு இருக்கிறாங்க? இன்னும் புலவர் தெரியல அவங்களே. நான் என்ன பண்ணுவேன்?
லைவ் எப்படி போகுது? சொல்கிறதும் சொல்லாததும் உங்கள் விருப்பம். இது யாருப்பா இது? ம், லைவ் எப்படி போகுது? நல்லா போகுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரவி சொல்லுங்கள் ரவி, லைக்கை போட்டு வாங்க ரவி.
கவர் வேணாம்.
என்னவா? ஏன் ஒன்று மட்டும் இருந்தால் போதுமா? சரிப்பா.
இன்னும் ஆசையாக.
சூர்யா முடிச்சிட்டா பாரு.
அவ்வளோதான், இது வேற ஈட்டி.
ஹாய். அம்மா.
ஏன் ரூம்ல ஒரு ஒரு சங்ஷனாக இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. எப்பவுமே புரியல தெரியல புரியல தெரியல.
நான் IT company வேலை தேடிக்கொண்டு இருக்கேன், அதான் கேட்டேன்க்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, தேடுங்க, கிடைக்கும்.
என்ன வேலை
என்ன வேலை தேடுறீங்க ஐடி கம்பெனியில்? ஃபஸ்ட் டைம் வருவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக்கை தட்டி விட்டு போங்க.
வேர்க்கடலை சாப்பிடணும்.
இது வேறு கலர் ரெடி, ஆனால் பார்க்க அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டு.
அவ்வளோதான். செம்மண்ணெல்லாம் வேர்க்கடலை அப்படின்னா அந்த கலர் தான் இருக்கும்.
ஹாய், வாங்க, இரவு வணக்கம், welcome. லைக்கை தட்டி விட்டு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
ஏதோ முட்டு
என் பொண்ணு வீடியோ வெறும் புடவையிலே போடுறா வீடியோ, வெறும் புடவை நைட்லேயே போடுறா வீடியோ. பேண்ட் ஷர்ட் நீ போடாத, பேண்ட் ஷர்ட் போடுற, சுடிதார் போடாத, சுடிதார் போடுற. ஒழுங்கு முறையில அடுத்த மாதம் நான் 4 டிஷர்ட் ஆர்டர் பண்ணுறேன். ஒழுங்கு முறையில் போட்டுக்கணும், வீடியோ பண்ணுறேன். மறுபடியும் எப்போது போல இப்போ சுடிதார் போடுறேன். ஏன்டி ஊருக்கு வந்தால் போடுறேன் போட்டு வர இங்கே நீ போட மாட்டேற? இங்கே எங்கேயும் போக மாட்டேன். கம்பெனி வர்றேன், அதோட விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டேன்.
அப்படின்னு போடுதே.
அது எதுக்கு நம்ம போகணும்? அதான் அங்கெல்லாம் நம்ம ஊருக்கு போகிறோம். ஊருக்கு போனால் மட்டும் வெறும் ஊர்லேயே மட்டும் இருக்க மாட்டேன். அப்போ தான் எல்லா எங்கெங்கே என்னென்ன வேலையோ எல்லா இடத்துக்கும் ரவுண்ட் அடிப்பேன்.
போட மாட்டேன் போயா.
சுடிதார் போட்டு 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 அவசர அவசரமாக புடவை போட்டு வர மாட்டேன். பசங்க நிறைய இருக்கிறாங்க இந்த ஊர்லலாம், நிறைய வருவானுங்க போவானுங்க. அதனால எனக்கு அது செட் ஆகாது. அப்பப்போ நம்ம கட்டிக்கணும் அவுத்திக்கணும் மாற்றிக்கணும் இருக்கணும்.
போடுவியா? ம்.
நான் சுடிதார் போட்டுட்டு நானும் பார்க்குறேன்டி. இங்கே லைவ் போடும்போது தாண்டி டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டிக்கினே இருக்குது. அதுவும் வீடியோ காலு, வாட்ஸ்அப் காலு இப்படி தான் வருமே. டேபிளில் உக்காந்துருச்சான். வாய்ஸ் மெசேஜ் போட்டுருந்தோம். டீ எங்கே ஆன் பண்ணி விட்டுக்கிறானா?
அப்புறம் இங்கே இது அப்புறமேட்டு அவுட் பண்ணிக்கலாம். டீ குடிக்க குடிக்க
காலையில் ஒன்று மட்டும் ஆனில் வை, ஒன்று க்ளோஸ் இது பண்ணுற.
ஆஹா, ரெண்டுலேயும் போடுவாங்க. அதே போல மிஷினுக்கு க்ளீன் பண்ணுவோம், எடுப்போம். அது எடுத்து எடுத்து போட்டிக்கலாம். அது ரெண்டும் ஆகல, நீ நேரம்
அம்மா வேணா உட்காரலாமா?
அப்புறம் அவங்க போட்டோ கேட்குறாங்க.
வரோம் போயிட்டுருக்கும்ல.
மரம் போயிருச்சுன்னா அவங்க இன்னொரு டைம் போட்டால் அது கொஞ்சம் லைட்டாக தெரியும். ஒரு சேர்ல கொஞ்சம் தலை.
கைஸ், 60 பேர் இருக்காங்க. ம், இவ்வளோ பேர் லைவ்ல அப்படியே அப்படியே எஸ் ஆகிட்டாங்கடே. 60 பேர் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டாங்க. 4 பேர் நிற்கிறாங்க.
கேட்டோடனே போடல.
ஒன்று ஒன்றா க்ளோஸ் பண்ண வரான் தான் சுற்றுதுங்களே பிசாசுங்க. ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க வாங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏய், இது இது வீடியோ எடுத்து இது எங்கள் ஊர் கல்ல கடை ரேட் கல்லைங்க, நல்லா பார்த்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போடுங்க. கல் எடுத்து அடிப்பாங்க. நேம் வீடியோ கால் எல்லாம் பண்ண மாட்டீங்களா? நேம் வீடியோ கால் எல்லாம் பண்ண மாட்டீங்களா? அண்ணாவா? யாரா அண்ணான்றீங்க?
வேற யாருக்கே போனது வா.
அந்த அந்த கூட பக்கத்தில் வாயாடி கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டு பேச சொல்லுங்கள்.
டேய்
இருக்கு இருக்கு அந்த வாயாடி.
இருக்கு இருக்கு, பேசிட்டு தான் வரேன். ஃபஸ்ட் டைம் வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டார்லிங்ஸ், என்ன டார்லிங் அடுத்த ராத்திரில லைவ் போட்டுக்கின்னு லைவ்ல வந்து மெசேஜ் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரு லைக்கு போட இவ்வளோ யோசிக்கிறீங்க.
அது யாருக்கு போகணும்?
ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணாட்ட தானே போகிறோம் நம்ம.
நம்ம அங்கே போய் போட்டோ எடுத்துக்கணும்னு நினச்சிட்டு வரணும். அக்கா
தங்காச்சி
இப்போ டீ குடினா குடிச்சிட்டு அவன் இதை அவுட் பண்ண போகிறாங்க. டீ
என்ன லோகம் டார்லிங்.
ஓ சின்ன ஓன் நாங்களும் வரணும். போ வரோம்.
ஹாய் போங்கடி.
எங்க டீ குடிச்சிட்டியா?
ஹாய் ஹாய் ஹாய்.
நானும்
ரெண்டாவது ரவுண்டு, முதல் ரவுண்டே உன்ன போவாதுங்கிற ரெண்டாவது round.
என்ன இதெல்லாம் அவுட் பண்ணி வரப்பறம் எதுவும் கூட இல்லை. இது அப்புறம் எங்கே போட்டோ எடுத்துட்டு வந்துடுறாங்க. அந்த பக்கம் ஓன்.
Hi, I love you, love you, love you, love you darling. அப்படியே ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேடம் கூப்பிட்றாங்க.
லைக்
இதெல்லாம் டஸ்ட்பின் அவுட் பண்ணி வச்சுட்டு வரேன். போட்டோ எடுத்துட்டு
இப்போ எடுத்தாச்சா இல்லையா? நான் போகணுமா இல்லையா?
அதுக்கு தான் நாங்கள் போகிறேன். நான்
நான் போய் எடுக்கிறேன் போ.
அங்கேயே உட்காருங்க, நான் போகிறேன்.
உங்களை நம்பி நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண?
நான் டஸ்ட்பின் அவுட் பண்ணிட்டு தானே வரேன்.
டஸ்ட்பின் அதாண்டி அவுட் பண்ணி வந்தேன்.
சரி,
இருங்க,
சரி வாங்க.
நான் தான் போகிறேன் தான் சொல்லிட்டு வந்தேன்.
நீ போட, நான் எடுக்கிறேன். நான் டக்குன்னு ஒரு சின்ன ரெண்டு பீஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ டைம் என்ன காக்க வைக்கிறீங்க?
நான் எடுக்கிறேன். ரெண்டு
அவன் கேட்டே இருக்கான் பாரு.
அவருக்கு டைமே கொடுக்க மாட்டாரா அவரு?
போடுறது அவன் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு மேடம். உங்களுக்கு ரெண்டு குரூப்லேயும் வேறு போட்டுருக்கேன்.
ம்
நம்ம குரூப்லேயும் அவன் பர்சனலாகவும் போட்டு குரூப்லேயும் போட்டிருக்கான்.
சரியா, பேனா எப்படி கையை எடுத்து பின்னாடி இருக்கிற அளவுக்கு எப்படி போகுது?
அதான் நான்
இல்லை
அதெல்லாம் அப்படி
சொல்லுவேன்.
கை சும்மா இருக்காது போலுதுடி.
சொல்கிறது.
சொல்லுவாங்கல்ல.
அந்த சட்டையை.